அவர் சிரிப்போ டாப்போ டாப், மக்கள் மனங்களை மகிழ வைப்பதே என் ஜாப் என்று வாழ்ந்தவர்தான் நடிகர் மதன் பாப். நம் சிந்தையெல்லாம் மணக்க சிரித்தவர், பார்ப்போர் மனதையெல்லாம் பூ போல பறித்தவர். சொன்னால்தான் காதலா, காதல் அழிவதில்லை போன்ற என் படங்களில் நடித்தவர், என் இதயத்தில் நீங்காத இடம் பிடித்தவர். அன்பான நண்பர், பண்பான மனிதர், இனிமை பொங்கும் இசைக்கலைஞர், யதார்த்தமான நடிகர். எண்ணற்ற தமிழ் திரைப்படங்களில் நடித்து சின்ன திரையிலும் வண்ண திரையிலும் தனக்கென்று ஒரு தனி முத்திரை பதித்தவர். தமிழ் திரையுலகத்திலே ஒரு தனி இடம் பிடித்தவர். அப்படிப்பட்ட மதன் பாப் அவர்கள் மறைந்து விட்டார் என்ற செய்தி என் மனதை வந்து வாட்டியது. அவரை வாய்விட்டு சிரிக்க வைத்தவரை நோய் வந்து ஏன் தாக்கியது? மரணம் வந்து அவரை ஏன் துரிதமாய் தூண்டில் போட்டு தூக்கியது? நெஞ்சம் தாங்கவில்லை, துக்கம் நீங்கவில்லை. அவரை இழந்து வாடக்கூடிய கலை உலகத்து ரசிக பெருமக்களுக்கும் அவரது இல்லத்தாருக்கும் என்னுடைய ஆறுதலையும் ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவரது ஆத்மா சாந்தியடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கின்றேன். இப்படிக்கு நடிகர், இயக்குனர், திரைப்பட தயாரிப்பாளர், திரைப்பட விநியோகஸ்தர் மற்றும் தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்க தலைவர் டி.ராஜேந்தர்.